துருவ கரடிகளை பற்றிய ஆச்சரியமூட்டும் 5 உண்மைகளை பார்ப்போம். நம்பர் 1, துருவ கரடி பனிகண்டமான ஐலாண்ட்ல அதிகமாக காணப்படுது. பெரிய உருவம் உடையது. ஆண் கரடி சுமார் 3 மீட்டர் நீளமும் 2 மீட்டர் உயரமும் இருக்கும். பனி மிகுந்த பகுதியிலேயே வாழும் இந்த விலங்கு குட்டி போடும் போது பனியை குடைந்து ஆழமாக பள்ளம் தோண்டி அதில் குட்டி போடுமாம். நம்பர் 2, பிறக்கும் போது கரடி குட்டி மிக சிறியதா அரை கிலோ முதல் 1 கிலோ வரை தான் எடை இருக்கும். அப்போ குட்டியோட உடல்ல ரோமம் இருக்காது, கண் தெரியாது. ஒரு ஆண்டு வரை குட்டியை தாய் பார்த்து கொள்ளும். நம்பர் 3, பனிகண்டத்துல வாழும் சீல் விலங்கு தான் துருவ கரடியோட முக்கியமான உணவு. பனிப்பகுதியில வாழ்ந்து வருவதால இதோட உடல் எப்போதுமே தூய வெண்மையாகவே இருக்கும். பக்கத்துல வந்தால் ஒழிய சட்டென்று கண்ணுக்கு தெரியாது. நம்பர் 4, இதோட கால் பாதங்கள் அடர்ந்த ரோமத்தோடு இருப்பதால பனியின் மீது நடந்து செல்லும் போது வழுக்கி விடாமல் இருக்க இது உதவுது. உடலானது தோலின் அடிப்பகுதியில ஏராளமான கொழுப்பு இருப்பதன் மூலம் இதோட உடல் எப்போதுமே வெப்பமாக இருந்து பனியில விரைத்து போகாமல் இருக்க உதவுது. நம்பர் 5, மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகம் வரை ஓடக்கூடியது. உணவு கிடைக்காத போது மனிதர்களையும் தாக்க தயங்காது.